வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறையில் காலை நேரத்தில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் செயின் பறிக்க முயன்ற வாலிபரை பிடித்த பொதுமக்கள் மின் கம்பத்தில் கட்டி வைத்து நைய புடைத்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஐயப்பன் நகரைச் சேர்ந்தவர் எழிலரசி, வயது அறுபத்தி மூன்று. இவர் வேப்பிள்ளை மாரியம்மன் கோவிலுக்கு சென்றுவிட்டு மணப்பாறை சாலை வழியாக தனது வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். உதயம் தேட்டர் அருகே செல்லும் போது இவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர் ஒருவர் திடீரென இவரது கழுத்தில் அணிந்திருந்த ஏழு சவரன் தாலி செயினை பறிக்க முயன்றுள்ளார். செயினை பறிக்க விடாமல் எழிலரசி போராடியதால் செயினை அறுக்க முடியாத நிலையில் அவரை கீழே தள்ளிய வாலிபர் அங்கிருந்து தப்பி ஓட முயற்சித்துள்ளார். அப்போது அப்பகுதியில் கடை வைத்துள்ள குமரேசன் என்பவர் மர்ம நபரை விரட்டிச் சென்று பிடித்துள்ளார். பின்னர் அப்பகுதி பொதுமக்கள் மர்ம நபரை அங்குள்ள மின் கம்பத்தில் கட்டி வைத்தனர். மக்கள் அவனிடம் விசாரித்த போது காரைக்குடி என மட்டும் கூறி பெயர் உள்ளிட்ட மற்ற விவரங்களை கூறவில்லை. தகவல் அறிந்து வந்த அப்பகுதி பொதுமக்கள் இது குறித்து மணப்பாறை காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் செயின் பறிப்பு கொள்ளையில் ஈடுபட்ட நபரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவத்தில் கை மற்றும் கழுத்தில் காயமடைந்த எழிலரசி மணப்பாறை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.